ஹலோ, என் பேர் கணேச பெருமாள். நான் இப்போ பாட்டு பாட போகிறேன். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சீர்த்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே. தேவ் தேடி தேடி எங்க ஓடுகிறான் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்க ஓடுகிறான் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றன விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே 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 கணபதே. நன்றி. Thanks for first look T V.